தொடர்ந்து இன்னொரு ஆள் களத்துக்கு வராங்க. அவங்க தான் சசிகலா டீச்சர். இந்து ஐக்கிய வேதி அப்படிங்கிற சங் பரிவாரினுடைய ஒரு அமைப்பு, அதனுடைய ஒரு தலைவராக அவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, பேசுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நம்ம ஊர் ஹெச் ராஜா அவர்களை மாதிரி இல்லைன்னா இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மாதிரி தான் இவங்க அங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்டியல் ஜாதியினருக்கும் தலித்துகளுக்கும் எவ்வளோ கலைகள் இருக்கு, ஏன் வேடன் வந்து ராப் சிங்கை வந்து தேர்ந்தெடுத்து பாடுறான், உனக்கு வேற வேலை இல்லையா அப்படிங்கிறத வந்து சசிகலா டீச்சர் வந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க மிக மோசமான கெட்ட வார்த்தையை வேடனுக்கு எதிராக உச்சரிக்கிறாங்க. வேடன் கஞ்சா கேஸ்ல பிடிபட்டதை வச்சு மிக மிக தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வந்து வேடனுக்கு எதிராக வந்து சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் காசியில சாமியார்கள் கஞ்சா உருட்டி சாப்பிடுறதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது போல். நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை பிடிச்சு கெட்டி அவருடைய குரலை ஒடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்யக்கூடிய விஷயத்தை வந்து இவங்க வந்து தொடர்ந்து செய்யறாங்க. இதுக்கும் மிகப்பெரிய கண்டனங்களும் சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. இந்த விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு.